என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் இல்லத்தில் வசிக்கும் நீ வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய கன்னி பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். அவர்கள் பேச வந்ததினுடைய காரணம் என்ன என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று நீ மறந்திருக்க மாட்டாய். உன் மீது அன்பும் உன்னுடைய நலனில் அக்கறையும் கொண்டவர்கள் உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய இல்லத்தில் வசிக்கின்ற கன்னி பெண் தெய்வமும் மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிடத்திலிருந்து நீ ஆசிகளை முழுமையாக பெற்றுவிட்டாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்று இந்த நல்ல நாளில் நீ உன்னுடைய நலம் விரும்பிகளான இவர்களிடத்திலிருந்து நீ ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் வசிக்கும் கன்னி பெண் தெய்வம் இந்த நேரத்தில் உன்னோடு பேச வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்கின்றார்கள். இத்தனை நாட்களும் உன்னிடத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கின்றது. அதுவெல்லாம் உனக்கு நல்ல பலன்களை என் தங்க குழந்தையே, அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னிடத்தில் சில வார்த்தைகளை அவர்கள் பேசிவிட்டால் போதும், உன்னுடைய மனக்குறையை அவர்கள் போக்க வேண்டும் என்றும் அவர்கள் எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உன்னோடு பேச வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ மனம் விட்டு அவர்கள் பேசுவதை முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒருவேளை அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக கூட அமைந்து விடலாம் அல்லவா? நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்கு மிகப்பெரிய தீவினைகள் கூட அவர்களின் வார்த்தைகளினால் உன்னை விட்டு நீங்கிவிடலாம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, ஏதோ ஒரு குழப்பத்திற்கான தீர்வு கூட இவர்களின் வார்த்தைகளிலிருந்து உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. அதனால் இந்த கன்னி பெண் தெய்வம் என்ன பேசுகின்றார்கள் உனக்கு என்பதனை நீ தெளிவாக கேட்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வம் அத்தனை சாதாரணமாக எல்லோரிடத்திலும் பேசிவிடுவது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய உண்மையான அன்பிற்காக இறங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்திலே ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று, உன்னை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, நான் தான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வம் உன்னோடு பேசுகின்றேன். நான் நீண்ட நாட்களாகவே உன்னோடு எதையும் பேச வரவில்லை என்று நீ வருத்தம் கொள்ளாதே. இன்று எனக்கு உன்னோடு பேச வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன என்பதையும் தெரியுமா? உன் குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உன்னுடைய முன்னோர்களையும் நினைத்து அவர்களுக்கெல்லாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து வழிபட்டு கொண்டுதானே வருகின்றாய். அவர்களும் உனக்கான ஆசிகளையெல்லாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என்ன இருந்தாலும் இந்த கன்னிப்பெண் தெய்வத்தை நீ சற்று மறந்துவிட்டாய் தானே என் அன்பு பிள்ளையே. அதனால் நீ என்னை மறந்து விட்டாய் என் குழந்தையே. இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீ என்னை நினைப்பதை நீ மறந்துவிட்டாய் அல்லவா? அதற்கு காரணம் என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நான் தெளிவாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ஒவ்வொரு சோதனைகளை காணும் பொழுதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய், எவ்வளவு துடிதுடித்து போகின்றாய். இதையெல்லாம் நான் உன்னோடு இருந்து அதையெல்லாம் தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு பிள்ளையே, இந்த கன்னி பெண் தெய்வம் உன்னோடு இருப்பதை நீ உணரவில்லையா? உனக்கு ஆபத்து என்று வரும்பொழுது மற்ற தெய்வங்களையெல்லாம் நீ வணங்குகின்றாய், அவர்கள் பெயரை சொல்லி அழைக்கின்றாய். இந்த கன்னி பெண் தெய்வம் தான் வந்து உனக்கு உதவி செய்வேன் என்பதனை நீ மறந்துவிட்டாய் அல்லவா? உன்னுடைய முழு கவனமும் உன் குலதெய்வத்தின் மீதும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீதும் தான் இருக்கின்றது. அது அவசியமானதுதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவர்களுக்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வர முடியும் என்பதும் உண்மைதான். ஆனாலும் ஒரு சில வினாடிகளாவது நீ என்னையும் நினைத்திருக்கலாம் என்றுதான் நான் சொல்கின்றேன். யோசிப்பேன். அப்படி நான் யோசிக்கின்றேன். நான் உன்னோடு பேச வந்ததற்கு இன்னொரு முக்கியமான காரணம், உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை, அதில் எந்த பிரச்சனைக்கு முதலில் தீர்வு காண்பது என்பது புதிய பிரச்சனையாக இருக்கின்றது. நீ நாள்தோறும் ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே தொடர்ந்து குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலிருந்தும் உன்னால் மீண்டு வர முடியாமல் இன்று ஒரு பிரச்சனை வருகின்றது என்றால் அது முடியும் பொழுது இன்னொரு பிரச்சனை வந்து விடுகின்றது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உறக்கத்தில் கூட நீ அதை பற்றி எல்லாம் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய்.
உன்னோடு இருப்பவர்களே உனக்கு அதிகபட்சமான கஷ்டத்தை எல்லாம் கொடுத்து விடுகின்றார்கள். யார் உனக்கு காலம் முழுவதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நினைத்து நீ பேசி பழகுகின்றாயோ அவர்களாலேயே உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வரும் பொழுது அதையெல்லாம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வரவும் முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் வாழ்க்கையை பற்றிய ஒரு பயம் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது அல்லவா? தெய்வம் ஒன்றே கதி என்று நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வங்கள் யாரும் உன்னை கைவிடவில்லை. நீ நீயாக உன் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையை குறைத்து கொள்ளாதே. எதுவும் உனக்கு நடக்கவில்லை என்று வருந்தி நிற்காதே. இன்று உனக்கு நடக்கவில்லை என்றால் நாளை அது உனக்கு நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய முயற்சிகள் எதுவும் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல் எதுவும் இங்கு உனக்கு நடந்து விடாது. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் உன்னுடைய மனதை தளரவிட்டு விடாதே. உன்னுடைய மனது சோர்ந்து போய்விட்டால் உனக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தான் வரும். எதிர்மறையான எண்ணங்களை வைத்துக்கொண்டு ஒரு நாளும் உன்னால் இதில் சாதித்து விடவும் முடியாது, நிம்மதியும் உனக்கு கிடைத்து விடாது. அதனால் உன் முயற்சிகளோடு நம்பிக்கை வைத்து தெய்வங்களை நினைத்து கொண்டு இன்று நடக்கவில்லை என்றால் என்றாவது எனக்கு இது கிடைக்கும் என்று நம்புபவர்களுக்கு மட்டும்தான் காலமும் நேரமும் கூடி வந்து மிக விரைவாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்று உன்னுடைய இல்லத்தின் சூழ்நிலையை நினைத்து நீ கஷ்டப்படுகின்றாய். கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைப்பதாக மன வருத்தம் அடைகின்றாய். எல்லாமே உனக்கு மாறத்தான் போகின்றது. பணம் இருக்கின்றவர்களுக்கு நிம்மதி இருக்கும் என்று நீ நினைக்காதே. பணம் இல்லாதவர்களுக்கு பணம் இல்லை என்று ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனால் பணம் இருக்கின்றவர்களுக்கு வேறு விதமான கஷ்டங்கள் இருக்கும். இந்த இரண்டும் இருக்கின்றவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையே என்ற ஒரு கஷ்டம் இருக்கும். அதனால் இப்படி வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. உனக்கான துணையாக இந்த கன்னி பெண் தெய்வம் உன்னோடு எப்போதும் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நீ எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.